ஹை நண்பா நண்பீஸ், Government Employees, டீச்சர், பென்ஷனருக்கெலாம் ஜாக்பாட் அடிக்க போது ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் பார்க்கலாம். அரைக்காசு உத்தியோகம் என்றாலும் அது வந்து ஒரு அரசாங்க உத்தியோகமாக இருக்கணும்ன்ட்டு அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து நிறைய பேர் வந்து ஒரு வழக்கு மொழியாக சொல்லுவாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் மாதம் மாதம் தவறாமல் சம்பளம், நிறைய விடுமுறை கிடைக்கும், ஃபேமிலிக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வருஷம் தப்பினாலும் தவறாத ஊதிய உயர்வு கிடைச்சிரும். திறமை இருக்கோ இல்லையோ காலத்தின் அடிப்படையில் பதவி உயர்வு கிடைச்சிரும். எல்லாத்துக்கும் மேலே பணி நிறைவு முடிஞ்சோடனே மாதம் மாதம் ஓய்வூதியம் கிடைச்சிரும். ஓய்வூதியம் வாங்கி கொண்டே இருக்கும்போதே மரணம் அடைந்தால் கூட அவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு அவருடைய காலம் முடிகிற வரைக்கும் குடும்ப ஓய்வூதியமும் கிடைச்சிரும். ஸோ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணி அவங்க வந்து மரணம் அடைந்த பிறகும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துடைய உதவிகள் கிடைச்சிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பென்ஷனருக்கும் அவங்க வாங்கக்கூடிய சம்பளம், ஓய்வூதியம் எல்லாத்தையும் சலுகையும் உயர்த்தி கொண்டே இருப்பாங்க. அதற்கான ப்ரப்போசல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பள கமிஷன் ஃபார்ம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் சம்பள கமிஷன், பே கமிஷனை வந்து 1946 வந்து கொண்டு வந்தாங்க. அந்த கமிஷன் ப்ரப்போசல்லாம் 1947 தாக்கல் பண்ணாங்க. அப்போதிலிருந்து இப்போ வரைக்கும் 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா சம்பள கமிஷன் ஃபார்ம் பண்ணி சேலரி வந்து ஹைக் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியாக 7th Pay Commission பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதியோடைய தலைமையில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க 7th Pay Commission proposal எல்லாமே மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதுனால 2016 ஜனவரி முதல் அனைத்து ஊழியருக்கும் பார்த்தீங்கன்னா சம்பளம் அலவன்ஸ்களில் 23.55% பார்த்தீங்கன்னா சம்பளம் உயர்வு கிடச்சிச்சு. இந்த வருஷம் மத்திய மந்திரி சபை கூட்டத்தில் 50 லட்சம் மத்திய அரசாங்க ஊழியர்களுக்கும் 60 லட்சத்துக்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கும் ஊதிய உயர்வு, ஓய்வூதிய உயர்வு, அலவன்ஸ்கள் திருத்தி அமைக்க 8th Pay Commission அமைக்க ஒப்புதல் கொடுத்தாங்க. இப்போதைய நிலையில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் பணியாளருடைய எண்ணிக்கையை விட ஓய்வூதியம் பெறக்கூடிய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. அதாவது பென்ஷனர் தான் அதிகமாக இருக்காங்க. அதனால் 8th Pay Commission அப்டேட்டுக்காக அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த 8th பே கமிஷனுக்கான அறிவிப்பு மட்டும் தான் வெளியாச்சு, அதை தவிர வேறு எதுவுமே வெளியாகலை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இதழிலேயே இது வெளியிடாமலே இருக்காங்க. ஆனாலும் எந்த நேரத்துலையும் இது விஷயமா அரசு இதழில் வெளியாகலாம் சொல்கிறாங்க. அப்படி நடந்துச்சுன்னா இந்த கமிஷனுக்கான தலைவர்கள், உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் இராணுவ அமைச்சகம், உள்துறை அமைச்சகம், பணியாளர் நலன் மற்றும் பயிற்சித்துறை மட்டும் இல்லாமல் அனைத்து மாநில அரசுகள்கிட்டும் இந்த Pay Commission விஷயமா மத்திய அரசாங்கத்தால் கருத்து கேட்கப்படும் சொல்கிறாங்க. ஒன்ஸ் எல்லா தரப்பினருடைய கருத்துக்கள், ஆலோசனைலாம் கேட்ட அப்புறமா அதை அறிக்கையை தயார் செய்ய 1 இயர் டைம் எடுத்துப்பாங்க. அந்த 8th Pay Commission 2028 இல்லை 29 தான் கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன தான் காலதாமதமாக கொண்டு வந்தால் கூட 2026 ஜனவரி 1ஆம் தேதி முன்தேதியிட்டு அப்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா அரியரை மட்டும் சேர்த்து கொடுப்பாங்க சொல்கிறாங்க. ஒன்ஸ் 8th Pay Commission பரிந்துரையெலாம் மத்திய அரசாங்கம் வந்து ஏற்ற அப்புறமா மாநில அரசும் பார்த்தீங்கன்னா ஊதிய நிர்ணய குழு ஃபார்ம் பண்ணி அதற்கு இணையாக தங்களது ஊழியருக்கும் சம்பளம், அலவன்ஸ்லாம் உயர்த்தி வழங்குவாங்க.
இது மட்டும் இல்லாமல் பொதுத்துறை நிறுவனங்களும் தங்கள் ஊழியர்களுக்கு அதன் அடிப்படையில் சம்பளம் உயர்வு கொடுப்பாங்க. இதனால் மத்திய மாநில அரசுகளுக்கு நிதி சுமை அதிகரிக்கும் சொல்லலாம். ஆனாலும் சம்பள உயர்வு காரணமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட கைகளை பார்த்தீங்கன்னா பல பொருட்கள் வாங்க பணம் இருக்கிறதுனால பொருட்கள் வாங்கும் அளவு அதிகரிக்கும். இதனால் வர்த்தகம் வந்து தழைக்கும் சொல்கிறாங்க. இதனால் பொருட்களுக்கு டிமாண்ட் அதிகரிக்கும். இதனால் விலைவாசி உயரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு இந்த 8th Pay Commission பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட்டாக இருக்கும் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 8th பே கமிஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனருக்கான Salary Hike பார்த்தீங்கன்னா 30% கம்மியாக இருக்கான்னு சொல்கிறாங்க. 30% மேலே தான் இருக்கும் தவிர 30% கம்மியாகாதுன்னு சொல்கிறாங்க. இந்த 8th Pay Commission விஷயமான அஃபிஷியல் அப்டேட் வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகும். சீக்கிரமாக தலைவர்கள் உறுப்பினர்கள் நியமிக்க போகிறாங்க. மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா இந்த இயர் எண்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னதாக டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாட்டி டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 3% அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது 55லேருந்து 58ஆக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடியே வெளியாகும் சொல்கிறாங்க. ஸோ அக்டோபர் மாதம் சேலரி பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ் ஹைக்கு இருக்கும். அது வந்து ஜூலையிலிருந்து அதுக்கான அரியரை மட்டும் சேர்த்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.